கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை இரண்டு ராஜாக்கள் அதிகாரம் ஏழு வசனம் ஒன்பது. பின்பு அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் செய்கிறது நியாயமல்ல, இந்நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள், நாம் மௌனமாயிருந்து பொழுது விடியும் மட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும். இப்போதும் நாம் போய் ராஜாவின் அரமனையாருக்கு இதை அறிவிப்போம் வாருங்கள் என்றார்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய கரத்திலிருந்து நன்மைகளை பெற்றவர்கள். அவருடைய அன்பை ருசி பார்த்து அவருடைய கிருபையினாலே ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவருடைய அவருடைய அன்பை உணராதவர்கள் பாவ அடிமைத்தனத்திலே அல்லது ஏதோ ஒரு போராட்டத்திற்குள்ளிருந்து விடுதலை அடைய முடியாதபடிக்கு வாழ்கின்ற, கர்த்தரை அறியாமல் வாழ்கின்ற ஜனங்களுக்கு அவருடைய அன்பை வெளிப்படுத்துவது, சுவிசேஷத்தை அறிவிப்பது நம்மேல் விழுந்த கடமை. நாம் கர்த்தருடைய அன்பை அனைவருக்கும் பிரஸ்தாபப்படுத்தி வாழ வேண்டும். தாமதமின்றி நாம் அவருடைய அன்பை அனைவருக்கும் அறிவிக்க வேண்டும். இரண்டு ராஜாக்கள் ஏழு ஒன்பதில் பின்பு அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் செய்கிறது நியாயமல்ல, இந்நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள், நாம் மௌனமாயிருந்து பொழுது விடியும் மட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும். இப்போதும் நாம் போய் ராஜாவின் அரமனையாருக்கு இதை அறிவிப்போம் வாருங்கள் என்றார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. சீரிய ராஜா பெனதாத் சமாரியாவை முற்றுகை போட்டான். இது நிமித்தமாக தேசத்திலே பஞ்சம் கொடியதாயிற்று. இஸ்ரவேல் ஜனங்கள் பஞ்சத்தினால் மிகவும் பாதிக்கப்பட்டார்கள். அப்பொழுது பாளையத்தின் புறம்பே இருந்த குஷ்டரோகிகள், தேசத்தில் இவ்வளவு பஞ்சம் காணப்படுகிறது, நாம் செத்தாலும் பரவாயில்லை, சீரிய இராணுவத்திற்கு போவோம் என்று சொல்லி இருட்டோடு எழுந்திருந்து போனார்கள். அவர்கள் போனபோது அங்கு ஒருவரும் இல்லாதிருந்தது. ஏனெனில் கர்த்தர் சீரியரை பயப்படுத்தினதினால் அவர்கள் தங்களுடைய யாவற்றையும் விட்டுவிட்டு தங்கள் ஜீவனை காக்க இருட்டோடே ஓடிப்போனார்கள். இதை அறிந்த குஷ்டரோகிகள், நம் தேசத்தில் பஞ்சம் கொடிதாக இருக்கும்போது இங்கு தேவையான எல்லாம் இருக்கின்றதே, விடியும் மட்டும் நாம் காத்திருப்போமானால் குற்றம் நம்மேல் சுமரும் என்று சொல்லி, இந்த நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள், நாம் பொழுது விடியும் மட்டும் காத்திராமல் இப்பொழுதே ராஜாவின் அரமனைக்கு போய் இதை அறிவிப்போம் என்று சொல்லி அவர்கள் விரைந்து செயல்பட்டார்கள். குஷ்டரோகிகள் பாளையத்திற்கு புறம்பாக தங்கி இருக்க வேண்டும். அவர்கள் ஒருவேளை ஊருக்குள் போக வேண்டும் என்றால் தீட்டு தீட்டு என்று சொல்லிக்கொண்டே போக வேண்டும். ஆனால் நற்செய்தி அறிவிக்கும்படியாக அவர்கள் தீவிரித்து போனார்கள். நாம் கர்த்தருடைய கரத்திலிருந்து எவ்வளவோ நன்மைகளை பெற்றுள்ளோம். நாம் நற்செய்தியை அறிவிக்க தீவிரித்து செயல்படுகின்றோமா அல்லது தாமதிக்கின்றோமா? கர்த்தருடைய நாமத்தை சொல்ல நாம் வெட்கப்படுவோமானால் நம்முடைய நிலைமை ஐயோ என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே நம்மை சுற்றி இருக்கிறவர்களிடத்திலே அவர்கள் படுகிற பாடிலே எப்படி அதிலிருந்து வெளிவர முடியும் என்று தவித்து கொண்டிருக்கிறவர்களுக்கு கர்த்தருடைய அன்பை சொல்லுவோம். கர்த்தரை நாம் அறிந்தது நிமித்தமாக எவ்வளவோ நன்மைகளை பெற்று சமாதானத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அல்லவா? ஆனால் கர்த்தரை அறியாதது நிமித்தமாக சமாதானத்தை இழந்து போராட்டத்திலிருந்து வெளிவர முடியாமல் தவிக்கிற ஜனங்கள் நம்மை சுற்றிலும் எவ்வளவாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் கர்த்தரை அறிந்து கொள்ள நாம் வழிகாட்டுவோம். நமக்காக ஜீவனை தந்து தம்முடைய அன்பை வெளிப்படுத்தின அந்த பேரன்பை அனைவரும் அறிந்து கொள்ள நாம் உதவி செய்வோம். கர்த்தருக்காக வைராக்கியம் உள்ளவர்களாய் வாழ்வோம். நாட்கள் பொல்லாதவைகளாயிருக்கிறபடியால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்வோம். இன்றே நற்செய்தி அறிவிக்கும் நாள். ஆகவே தாமதிக்காமல் தீவிரித்து செயல்படுவோம். தாமதிப்போமானால் குற்றம் நம்மேல் சுமரும். ஆகவே அனைவருக்கும் கர்த்தருடைய அன்பை பிரஸ்தாபப்படுத்துவோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளிலும் நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே உம்முடைய அன்பை அநேகருக்கு நாங்கள் பிரஸ்தாபப்படுத்தி வாழ, சுவிசேஷத்தை அறிவித்து அநேகரை உமக்காக ஆதாயப்படுத்த எங்களுக்கு நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.